இருந்து கொண்டிருக்கிறது. அதை தீர்ப்பதற்கு அரசு திட்டங்களை தீட்ட வேண்டும். அதை தாண்டி கோவை மாநகராட்சி பெரிய மாநகராட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. சுற்றி இருக்கிற பல பகுதிகள் இன்றைக்கு மாநகராட்சியிலே இணைக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் சென்னை மூன்று மாநகராட்சிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கோவை இரண்டு மாநகராட்சிகளாக பிரிக்கப்பட வேண்டும். இது அத்தியாவசிய தேவை. அதை உடனடியாக அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். அதனால் கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் ஒரு அதிவேகமாக நிறைவேற்ற வேண்டும் என்று அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக இந்த தேங்காய் எண்ணெய்கள் வந்து நியாய விலை கடைகள்ல கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பல ஆண்டுகளாக தென்னை விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் தமிழக அரசு வந்து அதை வந்து செயல்படுது.
தேங்காய் தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளிலே கொடுப்பதன் மூலமாக தென்னை விவசாயத்தை பாதுகாக்க முடியும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வைத்து வருகின்றோம். சட்டமன்றத்திலும் பேசியிருக்கின்றோம். அரசு பரீட்சார்த்த முறையிலே அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு பரீட்சார்த்த முறையிலே தேங்காய் எண்ணெயை கொடுப்பதை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதே போல ரேஷன் கடைகளிலே பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வாங்குவதற்கு எவ்வளவு பேருக்கு விருப்பம் இருக்கிறது என்ற அந்த பட்டியலையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள். வெகு விரைவிலே அது நடக்கும் என்று நம்புகின்றோம். அது நடந்தால் தென்னை விவசாயம் பாதுகாக்கப்படும்.
ஒரு சில கட்சிகளில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு எப்படி பார்க்கிறீங்க?
யதார்த்தத்தை பார்க்க வேண்டும். ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது தேர்தலுக்கு பிறகு உருவாகிற சூழ்நிலைகளை பொறுத்து தானாகவே வரும். இது யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது இன்றைக்கு ஒரு அரசியலாக நாம் அதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை போன்ற பல கருத்துக்கள் பல தலைவர்கள் ஒரு அரசியல் விளம்பரத்திற்காகவும் செய்திகளிலே தலைப்புச் செய்திகளிலே தாங்களே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பல்வேறு நேரங்களிலே முன்னெடுக்கிறார்கள். ஆனால் இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது.
மக்களுக்கு பயன்படுகிற விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு பேசுகிற அந்த கட்சிகள் யாராவது அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு நாங்கள் போராடி பெற்றோம் என்று சொல்ல முடியுமா? இன்றைக்கு அவிநாசி பாலத்தை ஐந்து கிலோமீட்டர் விரிவாக்கம் செய்து நீலம்பூர் வரைக்கும் கொண்டு போவதற்கு நாங்கள் கோரிக்கை வைத்து போராடினோம் என்று சொல்ல முடியுமா? எல்என்டி பைபாஸை நால்வழிச்சாலையாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், நாங்களும் அதை செய்தோம் என்று யாராவது சொல்ல முடியுமா? ஆக்கப்பூர்வமாக மக்களுக்காக, மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்காக அனைத்து கட்சிகளும் போராடினால் எல்லா விஷயங்களும் வரும். இன்றைக்கு எல்என்டி பைபாஸை நால்வழி சாலையாக மாற்றணுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்லை, மிகப்பெரிய பிரச்சனை. எல்லா கட்சிகளும் அதற்கு போராடலாம் இல்லையா? நான் சொல்லி நான் கேட்டு ஒரு வருஷம் கழிச்சு வருதுன்னு சொன்னா எல்லா கட்சியும் அதுக்கு போராடினாங்கன்னா ரெண்டே மாசத்துல அது வரும்ல, அரசு கவனம் செலுத்தும்ல, ஏன் அதை பண்ணக்கூடாது? அதை விட்டுட்டு மக்களை மகிழ்ச்சிப்படுத்த, ஊடகங்களை எப்பவுமே ஒரு ஆக்குப்பைடா வைக்க எதையாவது சொல்லுவதனால் மக்களுக்கு என்ன பயன்?
சூலூர் விவசாயிகள் வந்து விளைநிலங்கள்ல வந்து கேஸ் பைப்லைன் பாரத் பெட்ரோலியம் போட்டுட்டு இருக்காங்க, பல்வேறு போராட்டம் பண்றாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை தோல்வி நடந்துருக்கு. இப்போ அதையும் மீறி அந்த ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க விவசாயிகள்?
அந்த ஐடிபிஎல் பைப்லைன் என்பது இதற்கு முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடமெல்லாம் எடுக்கப்பட்டு அதிலே குழாய்கள் பதிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அந்த இடத்திலே மீண்டும் குழாய் பதிப்பதற்கான முயற்சிகளை அரசு, அந்த நிறுவனம், ஐடிபிஎல் நிறுவனம் முன்னெடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். மக்களிடத்திலே உண்மையை எடுத்து சொல்லி மக்களுடைய அந்த பகுதி பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய ஒப்புதலோடு தான் எந்த திட்டமாக இருந்தாலும் நிறைவேற்றப்பட வேண்டும். மக்களை கட்டாயப்படுத்தி ஒரு திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது. அந்த நிறுவனத்திற்கு நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், பாதிக்கப்படுகிற விவசாயிகள், அந்த நிறுவனம், அரசு ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி அதற்கான தீர்வை சுமூகமாக காண வேண்டும்.
நீலாம்பூர் வரையிலான அவிநாசி சாலை மேம்பால விரிவாக்கம், இதே மாதிரி மாவட்டத்துக்கான பெரிய நூலகம் எல்லாமே வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் முதலமைச்சர் வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கள ஆய்வு நடத்தி மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நிறைவேற்றிருக்கோம். இதில் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா இல்லை திமுகவினுடைய ஆட்சியாளர்களுடைய கள ஆய்வின் அடிப்படையில்?
அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், கலாய்வு நடத்தாம பண்ண முடியுமா இல்லையா? அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அதுல கலாய்வு நடத்தாம எப்படி வந்து அறிவிக்க முடியும்? அதனால வந்து இப்ப நாங்க கோரிக்கை வச்சதுக்கான அந்த ஆதாரங்களை எல்லாம் நான் சொல்லிட்டேன். சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம், அன்னைக்கு தினமலர் பத்திரிகையிலையும் போட்டிருக்கிறாங்க, அந்த கோரிக்கையை ஈஸ்வரன் தான் வச்சான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இதுல என்ன சந்தேகம்?
ரஜினி சீமான் சந்திப்பு எப்படி பாக்குறீங்க?
ரஜினி ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பை எப்படி பார்க்கறீங்க? சமீபத்தில் சந்திச்சு வந்திருக்காரு.
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் சுயநலத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் கொள்கைகள் என்று சொல்லுகிற விஷயங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அப்படி இன்றைக்கு விஜய் அவர்கள் மாநாடு போட்ட பின்னாலே நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளிலே ஒரு மாற்றம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மாற்றங்களிலே ஒன்றாகத்தான் இந்த சந்திப்பை நான் பார்க்கின்றேன். ஆனால் கொள்கைகள் என்பது அவரவர் அந்த நேரத்திற்கேற்றவாறு சூழ்நிலைக்கேற்றவாறு இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. மாறாத கொள்கை என்பது மக்களுக்கான சேவை, மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுவது என்பது எந்த ஆட்சி வந்தாலும் யார் வந்தாலும் அந்த கொள்கை என்பது மாறாத கொள்கை.
விஜயினுடைய அரசியல் வருகை தமிழகத்தில் அரசியல் மாற்றங்களுக்கு ஏற்படுத்தி
மகாராஷ்டிரால வந்து பிஜேபி
எப்பொழுதுமே மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது ஒவ்வொரு பார்வையிலும் ஒவ்வொருவர் பார்வையிலும் வேறு வேறு மாதிரி இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கேற்றவாறு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை மதிப்பிடுகிற அந்த சூழல் நிலவுகிறது. இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நியமிக்கப்படவில்லை, மாவட்ட செயலாளர்களே நியமிக்கப்படவில்லை. இனிமேல் தான் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப் போகிறார்கள். இப்ப இருக்கிற ஒரே முகம் என்று சொன்னால் அவருடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள், பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள். ஏன்னா அது பெரிய இப்ப மாவட்ட செயலாளர் நியமிச்ச பின்னாடி தான் அந்த போக்கு எப்படி இருக்கிறது, யாரை நியமிக்கிறார்கள், எப்படி அந்த கட்சிகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் உண்மையான நிலைப்பாட்டை சொல்ல முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அது எந்த அளவுக்கு இருக்கும்?
மகாராஷ்டிரால வந்து பிஜேபி இப்போ வெற்றி பெற்றிருக்காரு பத்தி மகாராஷ்டிரா.
வட மாநிலங்களில் இருக்கிற நிலைமை நமக்கு தெரியாது. தெரியாத கருத்தை சொல்லி